நம்ம இன்றைக்கி வந்து பப்பாளிக்காயை வச்சு டூட்டி புருட்டி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து தொலியை வந்து நல்லா சீவி எடுத்துக்கிடுவோம். பப்பாளி காய் வந்து நல்லா உதக்காயாக இருக்கணும், பிஞ்சாக இருந்துடக்கூடாது. நல்லா உதக்காயாக வச்சுக்கிறணும். அப்போ தான் அது செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கேக்கு இதுகளுக்கெல்லாம் போடுற போது நல்லா இருக்கும். கடையிலையும் விற்கும் இது. பப்பாளி காய் கிடச்சா நம்ம வீட்டில் போட்டு டப்பாக்கள் அள்ளி வச்சுக்கலாம். நம்ம எப்போனாலும் போட்டுக்கலாம், பிரிச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். வெளியே வச்சா கூட ஒரு மாதிரி ஆயிரும். நம்ம ஒரு டப்பாவில் போட்டு பிரிச்சுக்குள்ளே வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். நான் ஒரு தடவை ஃபஸ்ட்டில் செஞ்சேன், அது நல்லா வருஷ கணக்கில் இருந்துச்சு. இப்போ தீர்ந்து போச்சு. அது அது தலையை நம்ம நல்லா இதை வந்து இந்த இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு நல்லா முத்துன காயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் நல்லா தெரியாது, தோற்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா தொலியை சீவி வெட்டி வச்சுக்கிருவோம். இந்த அளவுக்கு நம்ம பொடியாக வெட்டணும். நல்லா ஒன்று போல் சைஸு இப்படி வெட்டினோம்னா நமக்கு இது வந்து காஞ்சி நம்ம எல்லாம் சீனிப்பாகு எல்லாம் ஊற்றி காய வச்சு எடுக்கிற போது இதுலேயும் பாதி சைஸ் ஆயிரும், சின்னதாயிரும். அப்போ நமக்கு கேக்கில் போடுறது நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம என்ன எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் போட்டால் போதும். அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. நம்ம சுடு தண்ணி வச்சுருந்தோம், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த பப்பாளி காயை அதில் போட்டுருவோம். ஒன்று போல் வெட்டி வச்சுருக்கோம் நல்லா. இது வெட்டுறதுக்கு தான் லேட்டாகும், செய்கிறது ஈஸியான வேலை தான். இதை வந்து நம்ம இன்னும் ஒரு கொதி மட்டும்தான் கொதிக்க விடணும், ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. வெந்துருச்சுன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம உப்பு வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். போட்டு இப்போ காய போட்டிருக்கோம். தண்ணியை கொதிக்க வச்சு தான் போடணும். போட்டு ஒரு கொதி வந்த உடனே தண்ணியை வடிகட்டிடணும். இப்போ நான் மூடி வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வேகுது. இப்போ நம்ம வந்து வடிகட்டிட வேண்டியதான். நம்ம நசுக்கணும்னா நசுக்கு வரக்கூடாது, அந்த அளவுக்கு இதாக இருக்கணும். ரொம்ப நமக்கு வந்து கொலைய வந்துருச்சு அப்படின்னா அது சீக்கிரத்தில் காயாது, ஒரு மாதிரி ஈரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு கொதி ரெண்டு கொதி கொதிக்க வச்சு அப்படியே நம்ம வடிகட்டிட்டோம்னா நமக்கு இந்த பழம் வந்து அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும். நம்ம எப்படி போட்டோமோ அந்த மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கிடுவோம்.
பெரிய தட்டாக இருந்தால் தூக்கி ஊற்றிடலாம். என்கிட்ட பெரிய தட்டு இல்லை, அதனால் இதில் இப்படி அள்ளி போட்டு அப்படியே தண்ணியை எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ நம்ம வந்து சீனி பாகு காய்ச்சிக்கிடுவோம். சீனி வந்து அது நல்லா இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு அந்த பழத்தில் ஒட்டுதோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நம்ம வந்து காய வச்சு கேக்கில் போடும்போது நல்லா இனிப்பு ஒட்டி செரிப்பழம் கணக்காக இருக்கும். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா நமக்கு பழம் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் இவ்வளோ சீனி பாகே போதும். ரொம்ப நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம்னா சீனி பாகு அதில் வந்து நமக்கு இனிப்பு இல்லாமல் போயிடும். சீனி கரைஞ்சி நமக்கு ரெண்டு கொதி வந்தால் போதும். பாகு கம்பி பாகு இதெல்லாம் தேவையில்லை. இந்த சீனி மட்டும் கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரெண்டு கொதி கொதிச்சாலே போதும். இப்போ சீனி பாகு வந்து நல்லாவே கொதிச்சு சீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்கிறோம்ல பழம், அதை போட்டுக்கிறோம். கலர் வந்து நம்ம இதை வந்து சீனியில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா அதை ஊற விட்டுறணும். அப்போ தான் இனிப்பை பூரா வந்து இந்த பழம் உரியும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம சீனி பாகோடு அப்படியே அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் குழஞ்சி போயிடும் காய். இது வந்து சீனி பாகு வந்து இந்த அளவு கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அந்த காயை இதில் போட்டுறணும். அப்போ இப்போ வந்து இந்த சூட்டுக்கு அதுக்கும் அந்த சீனி பாலை பூரா வந்து இது நல்லா உறிஞ்சி எடுத்துக்கிறோம். அப்போ நமக்கு வந்து இனிப்பு வந்து நல்லா கிடைக்கும், பழத்தோட இனிப்பு. நம்ம கலர் வந்து அதுக்கப்புறம் போட்டுக்கிடுவோம். நம்ம பழத்தை வந்து நல்லா சீனி பாகில் போட்டு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் வடிகட்டிக்கிடுவோம். முதல்ல எப்படி சுடுதண்ணில் போட்டு வடிகட்டினோமோ அதே மாதிரி நம்ம சீனி பாகில் போட்டதையும் வடிகட்டி வச்சுக்கிறோம். நம்ம அவிச்சு வடிகட்டி வச்சுருக்கிற பழத்தை வந்து இதில் அள்ளி போட்டுக்கிடுவோம். ஒரு 4 கலர் நம்ம கலக்க போகிறோம். நல்லா சீனிப்பாகு எல்லாமே வடிஞ்சிருச்சு. வடிஞ்சதுக்கு அப்புறந்தே நம்ம இதை போட போகிறோம்.
நம்ம பழத்தை வந்து வச்சுருக்கோம். இப்போ 4 கலர் நம்ம போட போகிறோம். அந்த பச்சை கலர் போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு கலரு. ஃபுட் கலர் வந்து இது வந்து ஏதோ ஒரு கலரை கலக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒரு கலர் கிடையாது. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுனா கூட நம்ம தப்பாக கலந்துட்டோம்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நாங்கள் தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அதை ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கம்பெனியோட கலர் தான் இது. ஃபுட் கலருங்கிறது தரமானதை தான் நான் வாங்கி கலக்கிறேன். ஏன்னா நாங்களே சாப்பிட்றது, எங்கள் வீட்டில் பிள்ளைங்க குட்டியுமா சாப்பிடுவோம். அதை வந்து நாங்கள் தப்பான கலர்களை கலந்து அதை ஒருத்தவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க அது விஷம் அப்படின்னு. நம்ம வந்து அது வந்து ஒரு தரமில்லாத கம்பெனியில் உள்ள கலர் வாங்கி நம்ம சாப்பிட்டாத்தேன் அது விஷம். இது எல்லாமே வந்து ஒரு அங்கீகரித்த உள்ளது தான், ஒரு தரமான ஒரு கம்பெனியில் உள்ள கலர் தான் இது. அதனால தான் நம்ம தைரியமாகவே இதை கலக்கிறேன் நான். இது மஞ்சள் கலர் கலந்துட்டோம், இது ஆரஞ்சு கலரு, இது மஞ்சள். இப்படி ஒன்று ஒன்றும் நம்ம வந்து மொத்தத்தில் 4 கலர் தான் என்கிட்ட இருக்குது. இந்த 4 கலரும் நான் கலக்கிறேன். இதை வந்து நம்ம வெயிலில் போடக்கூடாது, இணல்ல தான் காய வைக்கணும். நம்ம காத்தாடி காற்றுலேயே காஞ்சினாலே போதும். ஒரு 2 நாளைக்கு காஞ்சினா நல்லா ஆயிரும். வெயிலில் வைக்கனாலும் வைக்கலாம், ஆனால் கலர் வந்து கொஞ்சம் வெளுத்து போகும். நம்ம வெயிலில் வைக்கிற போது கொஞ்சம் கலர் வெளுக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், ரொம்ப போடலை. அதனால நம்ம இணல்லே இணல் காய்ச்சலாகவே வச்சோம்னா அந்த கலரு பூராமே சூப்பராக இருக்கும் காஞ்ச உடனே. இது வந்து பச்சை, இது ஆரஞ்சு, அது வந்து சிகப்பு. கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் போட்டிருக்கேன். மொத்தத்தில் காய கொஞ்சம்தான். இது காஞ்ச உடனே ஒவ்வொரு கிண்ணம் இருக்குல்ல, கா கிண்ணம் ஆயிரும். ஏன்னா பூராவே நீர் சத்து தானே. ஆனால் வேலை வந்து கொஞ்சம் அதிகமான வேலை தான். இதுக்கு கடையிலே நம்ம வாங்கி போட்டுறலாம். இருந்தாலும் நம்ம எப்படி செய்கிறது? ஏன்னா கடையில் வாங்குகிற பழம் வந்து நமக்கு வந்து செரிப்பழம் நம்ம நினப்போம். அது செரிப்பழம் வந்து கிடையாது. முதல்ல செரிப்பழம் தான் போட்டாங்க, இப்போயும் இருக்குமா இருக்கும். எல்லா கடையிலையும் செரிப்பழத்தில் செய்கிறது கிடையாது. இப்படி பப்பாளி காயை வெட்டி, பப்பாளி காயினாலும் பிஞ்சு காயை வெட்டக்கூடாது, நல்லா இருக்காது. இனிப்பான காயாக இருக்கணும். நல்லா ஒரு முத்தின காயாக இருந்துச்சுனாத்தே நம்ம வந்து இந்த கலருகள்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக இருக்கும் வரும்.
இப்போ நம்ம ரெட் கலர் இதையும் கலந்துருவோம். நல்லா கலந்து வெயிலில் காய வச்சு நம்ம காத்தாடி காற்றுலேயே காய வச்சு நம்ம எடுக்கும்போது நல்ல ஒரு கலரில் தெரியும் நமக்கு பார்க்கும்போது. நம்ம ஒரு கேக்கு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா இந்த கலரெல்லாம் நம்ம போட்டு செய்யும்போது செம்மையாக இருக்கும். நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் நான் போட்டேன். நல்லா கலரு சூப்பராக போட்டிருந்தேன். எனக்கு பப்பாளிக்காய் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நிறையா இருந்துச்சுன்னா நம்ம நிறையா போட்டிருக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. டூட்டி ஃப்ரூட்டி சூப்பராக தயாரிச்சிட்டோம். இதை வந்து நாளை காய வச்சு உங்களுக்கு நாளை காட்டுறேன் நான். நம்ம வீட்டிலையே வந்து டூட்டி ஃப்ரூட்டி செஞ்சு வச்சுருந்தோம். வீட்டிலையே நம்ம பப்பாளி காயை வெட்டி அதை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு அப்புறம் சீனி பாகில் போட்டு நல்லா கலர் கலந்து காய வச்சுருந்தோம். ஒரே தட்டிலே நான் காய வச்சதுனால கொஞ்சம் இது கொஞ்சம் ஒட்டிக்கிருச்சு. கொஞ்சம் சுரண்டி எடுக்க வேண்டியிருக்கு. வெயிலில் போட்டிருந்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கும். நம்ம வந்து பேன் காற்றுலேயே காய வச்சதுனால கொஞ்சம் தட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் சுரண்டி விட்டு எடுத்து மொத்தமாக கலந்து விட்டுக்குருவோம். இது வந்து தட்டிலே பிடிச்சிக்கிருச்சு நல்லா. இன்னும் ஒரு கலரை வந்து தனியாக கலந்து வச்சதுனால அது கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்கும். நம்ம சுரண்டி எடுத்தோம்னா வந்துடும். இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து இப்படி சுரண்டி விட்டோம்னா அப்படியே வந்துடும். இன்னும் விட நம்ம வந்து நல்லா வெயிலில் கொஞ்சம் குடர விட்டு டப்பாவில் அள்ளி வச்சுக்கலாம். இப்படி பதமாக இருக்கும்போதே நம்ம டப்பாவில் அள்ளி வைக்கக்கூடாது. அள்ளி வச்சோம்னா நமக்கு அது ஒரு மாதிரி பூசு பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது வந்து தனியாக காய வச்சுருந்தேன். இது வந்து பொழு பொழுன்னு இருக்கும். இதை நான் வந்து ஒன்றா ஒரே தட்டில் போட்டு வச்சதுனால கொஞ்சம் தட்டில் ஒட்டிக்கிருச்சு, கொஞ்சம் பதமாக இருக்குது. இதை சீனி பாகலையே நம்ம போட்டிருக்கோம்ல, பதம் இருக்க தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கேக்கு ஏதாவது செய்யும்போது இதை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். கலரு நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதுன்னா அந்த பழம்தான். எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாகவும் இருக்கும் சீனி பாகில் போட்டிருக்கிறதுனால. இப்போ நம்ம இவ்வளோ ஒரு பெரிய காயில் பாதி காய் வெட்டி போட்டேன். அது வருங்க ஒரே ஒரு கிண்ணந்தே வந்திருக்கு. வேலை ஆனால் அதிகமான வேலை. இது செய்கிறதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ வேலை. ஒரு பாதி நாள் இதுலேயே போன மாதிரி போச்சு. இவ்வளோ வந்திருக்கு. நல்லா புதுசு புதுசாக நம்ம வெட்டும் போது கொஞ்சம் பரவாயில்லாமல் பெருசாக தான் வெட்டி போட்டேன். இது காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப குட்டி குட்டியாக போயிடுச்சு. ரொம்ப குட்டியாக இருக்குது.
தட்டிலேயே ஒட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாளைக்கு வெயிலையே வந்து தட்டில் மொத்தமாக பரப்பி விட்டு வெளியே வச்சிட்டோம்னா வெயிலில் நல்லா பொழு பொழுன்னு காஞ்சிரும். இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பதமும் காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் அள்ளி பிரிச்சுக்குள்ள வச்சுக்கிறணும். நம்ம வெளியே வச்சிடக்கூடாது. வெளியில் வச்சுட்டோம்னா ஒரு மாதிரி வாடை வர ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்துக்குலாம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கலர் மாறிடும். இப்போ டப்பாவில் போட்டு பிரிச்சுக்குள்ள வச்சுட்டோம்னா அவன் தேவைக்கு எப்போ எடுத்துக்கலாம். வருஷக்கணக்கில் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அது ஒரு வருஷம் வரைக்கும் கூட அது இருந்துச்சு எனக்கு. நான் கொஞ்சம் நிறையா செஞ்சுட்டேன். அது வந்து இதை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக செஞ்சுருந்தேன். அதனால இந்த வட்டம் கொஞ்சம் கம்மியாக செஞ்சேன். செஞ்சுக்கிருவோம் அடுத்து அப்படின்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கேக்கு எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதில் போட்டுக்கிட்டோம்னா அது கலர் சூப்பராக இருக்கும். ஏன்னா கலர் இருந்தது 4 கலர் தான் அதை போட்டிருக்கேன். என்னென்ன கலர் நமக்கு வேணுமோ போட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். ஆனால் பல காய் மட்டும் கொஞ்சம் உதக்காயாக இருக்கணும், கொஞ்சம் முத்துன காயாக இருக்கணும். ரொம்ப பிஞ்சு காயாக இருந்தாலும் அவ்வளோ நல்லா இருக்காது. ரொம்ப பழமாகவும் இருந்துடக்கூடாது. பழம் இருந்துச்சுன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதே மாதிரி நம்ம தண்ணியில் வேக வைக்கும்போது ஒரு கொதி இல்லை 2 கொதி தான் விடணும். தண்ணியை வடிகட்டிடணும். அதுக்கப்புறம் சீனி கொஞ்சம் கெட்டியாக காய்ச்சி அதில் போட்டு அதை வடிகட்டி காய வைக்கணும் கலர் கலந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.